வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு fifteenth January post market போட்டு பார்த்துடலாம். அதாவது Market வந்து இறங்கும்போது நல்லாவே இறங்குது, முந்நூறு முந்நூற்றம்பது பாயிண்ட்டுன்னு பெருசு பெரிய லெவலில் இறங்குது. ஆனால் ஏறும்போது மட்டும் முப்பது பாயிண்ட்டு, நாற்பது பாயிண்ட்டு, ஐம்பது பாயிண்ட்டுன்ட்டு ஏறுது. இன்றைக்கி அதே மாதிரி தான் தேர்ட்டி செவன் பாயிண்ட்ஸ் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதாவது ஓவராலாக வந்து பாருங்க, இந்த ரெண்டு நாளாகவே வந்து Market ஏறுறதுக்கு ரொம்பவும் வந்து சிரமப்படுது. ஆனால் இறங்கும்போது ரொம்ப வந்து லிஃப்ட்ல இறங்குற மாதிரி இறங்குது. ஏறும்போது எங்கேயோ ஒரு ஹில் ஸ்டேஷன்ல ஏறுற மாதிரி ரொம்ப வந்து தடுமாறிக்கிட்டு இருக்குது இந்த லாஸ்ட் டூ டேஸாகவே. பட் Market வந்து ஹைல தான் க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது இந்த ரெண்டு நாளாக. ஓகேங்களா? ஓகே, போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு நாளைக்கு தேர்ஸ்டே Nifty பேங்க் Nifty யுடைய support and resistance, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் எஸ்டர்டே வந்து மிக்ஸ்டு ட்ரெண்ட்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. டவ் வந்து point five two percent, S and P five hundred almost ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq இண்டெக்ஸ் டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து யூஎஸ்ல வந்து சிபிஐ Inflation வருது ஈவினிங் செவன் ஓ கிளாக். அதில் டேட்டா வந்து பார்க்கும்போது expectation two point nine percent, ப்ரீவியஸாக இருக்கிறது two point seven percent. So inflation பொறுத்தவரையும் டூ பாயிண்ட் எயிட் வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு பாசிட்டிவான இன்ஃப்ளேஷனாக இருக்கும். In case two point nine or two point நைனுக்கு எபோவ் வந்துச்சு அப்படின்னா அது வந்து Market டில் ஒரு இம்பேக்ட் இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது if comes above two point nine. அதுக்கடுத்து வந்து கோர் Inflation எக்ஸ்பெக்டேஷன் வந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் தான், ப்ரீவியஸாக இருக்கிறது வந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் தான். ஓகேங்களா? ஸோ யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் எஸ்டர்டே க்ளோஸ் ஆகிருக்கிறது மிக்சடில் வந்து க்ளோஸ் ஆயிருது. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market டை பொறுத்தவரையும் அது ஒரு பெரிய ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட்லாம் எதுவுமே கிடையாது. ஜாப்பனீஸ் நிக்கி ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருது. Hang Seng index point three five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருது. Shanghai index point six five percent டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ நம்பர் கிஃப்ட் Nifty காலையில் வந்து க்ரீனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. க்ரீனில் இண்டிகேட் பண்ணது லைக் ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி பாயிண்ட்ஸ் தான் ஹையில் வந்து ஓப்பன் ஆச்சு. பட் இன்னைக்கு ஒரு Nifty யோட ரேஞ்சு வந்து பார்க்கும்போது twenty three thousand Two hundred to three hundred அந்த ரேஞ்சுக்குள்ளே தான், ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ரேஞ்சுக்குள்ளே தான் இருந்துச்சு. இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, எஸ்டர்டே ஹையை வந்து பிரேக் பண்ண கிடையாது. எஸ்டர்டேஸ் ஹையை வந்து பிரேக் பண்ணலை. அதே மாதிரி இந்த லாஸ்ட் டூ டேஸாக, அதாவது மண்டே அண்ட் டியூஸ்டே, இந்த ரெண்டு இந்த மண்டே டியூஸ்டே வெனஸ்டே இந்த மூணு நாளாக வந்து பார்க்கும்போது ஒரு ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து Market வந்து கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து இந்த மூணு நாள் ஹையை பிரேக் ஆனாலோ இல்லை இந்த மூணு நாள் லோ வந்து பிரேக் ஆனாலோ ஒரு ஃபர்தர் மூவ்மெண்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து ஃபைனலாக பார்க்கும்போது Sensex two hundred twenty five points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Seventy six thousand seven hundred twenty ஃபோரில் செட்டில் ஆயிருக்குது. Nifty தேர்ட்டி செவன் பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Twenty three thousand two hundred தேர்ட்டீனில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு பார்க்கும்போது twenty three thousand two hundred call and put ரெண்டுமே வந்து ப்ரீமியம், அதாவது at the money premium almost one hundred fifteen rupees தான் இருக்குது. இன்னைக்கு வந்து மார்க் அந்த ப்ரீமியம் வந்து நல்லாவே வந்து ரெடியூஸ் ஆயிருக்குது. நாளைக்கும் வந்து இந்த ப்ரீமியம் வந்து ரெடியூஸ் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கும் வந்து ரேஞ்சில் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சப்போஸ் இந்த ப்ரீமியம் வந்து after eleven o'clock or twelve o'clock மேலேயும் வந்து செவன்ட்டி ருபீஸ்லேருந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸுக்குள்ளே இந்த ப்ரீமியம் இருந்துச்சு அப்படின்னா at the money premium twenty three two two ஹண்ட்ரட்னு கிடையாது, at the money premium more than seventy five ருபீஸில் இருந்துச்சு அப்படின்னா ஆஃப்டர் டுவெல் ஓ கிளாக் ஒரு வயலண்ட் மூமெண்ட் கண்டிப்பாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அந்த அட் the மணி ப்ரீமியத்தை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. இன்னைக்கு செக்டார் வைஸ் பார்க்கும்போது I T, energy, realty, infra half percent to one percent ஹையில் க்ளோஸாக இருக்குது. Broader indices small cap and mid cap one point two five percent ஹையில் இருந்துட்டு ஹாஃப் பர்சன்ட் அரௌண்ட் வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. இப்போ இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து யூஎஸ்எல்லேருந்து சிபிஐ Inflation வருது, கோர் Inflation வருது. அதுக்கு அடுத்ததாக வந்து நாளைக்கு, அதாவது தேர்ஸ்டே வந்து ஈவினிங் ரீட்டைல் சேல்ஸ் டேட்டா வருது. ஸோ இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட் டேட்டா. வேற முக்கியமான நியூஸ் சொல்லிக்கிற மாதிரியான முக்கியமான நியூஸ் எதுவும் இல்லை. அதாவது ஸ்டாக் வைஸ் பார்க்கும்போது அதாவது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு இன்னைக்கு வந்து almost five to six percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. நுவமா அப்படிங்கிற ஒரு கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி அது வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. Six thousand five hundred around வந்து டார்கெட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸ் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் டென் பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது. Five hundred thirty five rupees வந்துருக்கு. அதாவது இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸை பொறுத்தவரையும் இப்போ ரீசெண்டாக அவங்களோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. ஒரு வீக் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் இப்போ almost three hundred fifty points down ஆயிருக்குது. I think நான் வந்து eight hundred eighty rupees around வந்து நான் ரெக்கமெண்டேஷன் கொடுத்தேன். பட் ஸ்டாப் லாஸ் வந்து செவன் ஹண்ட்ரட் செவன்ட்டி ருபீஸ் கொடுத்துருந்தேன். செவன் அந்த ஸ்டாப் வந்து ட்ரிகர்ட் ஆயிடுச்சு. அப்போவே வந்து இம்மீடியட்டாக வந்து எக்ஸிட் ஆயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஓகேங்களா?
அதுதான் வேற முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து Rupee வந்து எயிட்டி சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ சிக்ஸில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து ஹை, அதாவது எஸ்டர்டே க்ளோசிங் வந்து பார்க்கும்போது all time low eighty six point six three. இன்னைக்கு வந்து கொஞ்சம் அப்ரிஷியேட் ஆகிருக்குது Rupee. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஓவராலாக நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது Nifty இந்த லாஸ்ட் த்ரீ டேஸ், அதாவது மண்டே, டியூஸ்டே அண்ட் வெனஸ்டே, இந்த ரேஞ்ச் வந்து பார்க்கும்போது twenty three thousand three hundred and twenty five, அதே மாதிரி டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபிஃப்டி, இந்த த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸுக்குள்ளே இந்த மூணு நாளாகவே வந்து ரேஞ்சில் இருக்குது. Either side twenty three thousand two hundred sorry three hundred twenty ஃபைவோ இல்லை டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபிஃப்டியோ ஏதாவது இந்த லெவலை வந்து பிரேக் பண்ணிட்டு சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா then move to another level. ஓகேங்களா? ஸோ இந்த லெவலை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. Thursday twenty three thousand three hundred twenty ஃபைவ்ங்கிறது resistance, support twenty three thousand ஃபிஃப்டிங்கிறது ஒரு strong support. Suppose twenty three thousand fifty கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty two thousand nine hundred வரையும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோட OpenInterest. Nifty யோட OpenInterest பார்க்கும்போது கால் சைடு தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. ஆல்மோஸ்ட் மோர் தென் டுவெண்ட்டி க்ரோருக்கு இருக்குது. Put side less than fifteen crore இருக்குது. அதாவது நியர்பை ஸ்ட்ரைக் பார்க்கும்போது twenty three thousand two hundred call and புட்டில் almost equal OpenInterest தான் இருக்குது. But twenty three thousand two hundred fifty three hundred கால்லாம் வந்து ஹையஸ்ட் OpenInterest indicate பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஹையர் லெவலில் காசியஸாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது OpenInterest. Nifty யோடைய ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலில் வந்து பார்க்கும்போது நமக்கு அந்த ரேஞ்சு, அதாவது அது வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலாக நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. Twenty three thousand three hundred and twenty five, அதே மாதிரி டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபிஃப்டி, இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து Market இந்த த்ரீ டேஸாகவே இருக்குது. Twenty three thousand three hundred twenty ஃபைவ்க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா then will move to twenty three thousand five hundred வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Twenty three thousand fifty break பண்ணிச்சு அப்படின்னா twenty three thousand nine hundred sorry twenty two thousand nine hundred வரையும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த லெவல் வந்து வாட்ச் பண்ணிக்காங்க தேர்ஸ்டே அன்னைக்கு. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது forty nine thousand one hundred forty nine thousand one ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா like forty nine thousand three ஹண்ட்ரட்லேருந்து forty nine thousand five hundred வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது forty eight thousand five hundred. ஓகேங்களா? Forty eight thousand five hundred கீழே இருந்துச்சு அப்படின்னா forty eight thousand two hundred and fifty.